கரண்ட். இதே ஒரு சில பேர் பல இடத்துல ஒன்று வச்சு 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 விளாண்டுக்கிறாங்க. அது ஒன்று ஒருத்தன் வந்து எடக்கு முடி கேள்வி விட்டு கேட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு டீ கடையில் டீ குடிக்கலான்னு போயிருந்தேன். அப்புறம் என்கிட்ட ஒரு எடக்கு முடி கேட்டான். உங்கள் அப்பா சம்பாதிச்சிக்கிறாரு, நல்லா அப்படியே பச்சையை கேட்டுற மாதிரி கேட்டுருந்தான். சரி என்ன பேசுகிறான்னு பார்த்தேன். அப்புறம் உங்கள் அப்பா சம்பாதிச்சிருக்காரு, உனக்கெல்லாம் என்னப்பா அப்படின்னு மாதிரி பேசியிருந்தான். உங்கள் அப்பன் பணக்காரன், அதான் நல்லா நல்லா ஓத்து சம்பாதிக்கிறீங்களே அப்படின்னா. வந்துச்சு கோவம். அடிச்சம் செவ்வுனியே திருப்பி விட்டேன். என்னடா பேசுற, நீயா வந்த, நீயா பேசுற, நீயா வடையை சுட்டுற மாதிரி சுட்டு பேசிட்டு இருக்கிற, என்ன வார்த்தையை கரெக்டா பேசு. வார்த்தை விட்டுறது பெருசு இல்லை, யாருக்கிட்ட எப்படி பேசுன்ற விதம் இருக்குது, பார்த்து பேசு, கரெக்டா பேசு, நியாயமா பேசு. சரி நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, நீ என்னடா பண்ண? ஏண்டா அடுத்தவங்களோட அப்பாவை தான் வச்சு வச்சு செய்வீங்களாடா நீங்க? எங்க அப்பாவை வச்சு செய்யறதுக்கு உனக்கு தைரியம் யார் கொடுத்தது அப்படின்னு? ஏ உங்க அப்பா அப்படிதானே, எங்க அப்பா பத்தி உனக்கு என்னடா தெரியும்? என்னடா தெரியும்? என்ன தெரியும் உனக்கு? கஷ்டப்பட்டிருக்கியா? கஷ்டம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? வேர்வை சிந்திருக்கிற நீ, உழைத்து பார்த்திருக்கிய நீ? உழைப்புனா என்னன்னு தெரியுமா உனக்கு? உழைத்தாதான் உனக்கு உழைப்பு. அவ்வளவு வேர்வையில் சுத்திக்கிட்டு மனுஷன் உழைச்சி வந்தவர். வார்த்தை அளவா பேசு, அளந்து பேசு, யாருகிட்ட எப்படி பேசணும்னு பேசு. இந்த மனசு என்ன சொல்லுது அது சொல்லுதான் கேட்கும். இது எல்லாத்துக்கும் ஒண்ணு இருக்கும், மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கும் தெரியுமா? அது உங்ககிட்ட இருக்குது. அது உன் இதயம் துடிச்சிச்சா? துடிக்காது உங்ககிட்ட. அது இல்லை. இதயம் எல்லாத்துக்கும் இருக்குது, இதயம் துடிக்கும். பார்த்துருக்கியா? இதயம் துடிச்சதை பார்த்துருக்கியாடா நீ? அப்படியாப்பட்ட மனுஷன் அவ்வளோ வேலையை செஞ்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு உழைப்புகளுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிற மனிதன்டா. உங்களுக்கு என்னடா வாய்க்கு வந்தா வாயில அப்படி பேசிட்டு போறீங்க அப்படின்னு. வாய்க்கு வந்தா பேசிட்டு போற. எங்க அப்பா பத்தி என்ன தெரியும் உனக்கு?
தொலைச்சிருவேன். என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க பையன்கிட்ட எங்க அப்பா பொறுமையானவர், நிதானமானவர். பொறுமைனா பொறுமையா இருப்பாரு, நிதானம்னா நிதானமா இருப்பாரு. ஆனா நான் கோவக்கார பையன், கோவத்தோட பாசக்கார பையன். பார்த்து பேசு. எங்க வார்த்தை விடனாலும் வார்த்தை கரெக்டா பேசு. எங்க அப்பா தாழ்ந்து போவார், எல்லாத்தையும் தெரிஞ்சு இவங்க இப்படித்தான் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனா அவரோட பையன்கிட்டயே வந்து நீ சொன்னீன்னா உன்னை விடுவனா? என்ன விளையாடுறதுன்னா உங்க இஷ்டத்துக்கு விளையாடுங்களே. ஏன்டா எவன் வந்தாலும் எங்க அப்பாவை வச்சு செய்றீங்க? உங்க அப்பா அப்படி கட்டிருக்காங்க, உங்க அப்பா அப்படி பில்டிங் கட்டிருக்காங்க, உங்க அப்பா அந்த வாங்கி போட்டுருக்காங்க. என்னடா என்னடா கேட்கறதுக்கு உங்களுக்கு தான் பேச தெரியும்னா எனக்கு நான் களத்துல இறங்கினா எப்படி இருக்கும்? ஏண்டா நான் கம்முன்னு போனவன் போனவனை கம்முன்னு சொரிஞ்சு விட்டீங்கன்னா அப்புறம் பொங்க தாண்டா செய்யும் அப்படின்னு. பாரு அடிச்சு பாரு, போயிரு கம்முன்னு, அடிச்சு மோவர்கள் பேத்து போடு போடா அப்படின்னு. வயசுக்கு மரியாதை உனக்கு என்னடா வயசுக்கு மரியாதை? நீ யார்கிட்ட பேசணும்? ஒரு பெத்தவர்கிட்ட, ஒரு பெத்த பையன்கிட்ட போய் நீ சொல்லிருந்தீங்கன்னா அப்புறம் அவன் பையன் கோவம் வருமா வராதா?
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி இந்த மண் வாசம் மாறாத.
கோவம் வராதா வருமா?
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி இந்த மண் வாசம் மாறாத தங்கக்குட்டி.
என்ன தம்பி ரொம்ப பொங்குற, நான் களத்துல இறக்கி போனால அப்படி
அன்புக்கு தாயில்லை மஞ்சள் புள்ள
இறக்கி விடு பார்ப்போம். களம் என்ன தலை நிறுத்தி காட்டுறேன்.
எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி.
செம்மி வம்சத்தை பத்தி தெரியாது இல்லை உனக்கு அப்படின்னு. நீயா வந்த நீயா பேசுன அப்படின்னு. கம்முன்னு இருந்த மக்களை வந்து சும்மா சொரிஞ்சுக்கிட்டே இருந்தானுங்க. சும்மா வந்து கம்முனுக்கு இப்போ ஒருத்தன் கம்முன்னு போறான், போறவன சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? கம்முன்னு போறவனே விட்டுருக்கணும். சும்மா வாயை கொடுத்து தன்னால கெடுன்னு சொன்னாங்கன்னா, நம்ம தந்தை கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் அப்பா வந்தார். அவர் உழைப்பு, அவர் போராடி, அவர் கூட அவரோட மகனாக நான் என்றைக்கும் இருப்பேன். அந்த மாதிரி நான் என்றைக்கும் இருப்பேன். ஏன்னா அப்பா அவ்வளவும் உழைத்தார், நேர்மையாக உழைத்தார். எங்கள் அப்பா என்றைக்குமே அப்படிதான். நான் இவனுங்கெல்லாம் சொல்லுவானுங்க, அவனுங்களுக்கு என்ன வாய்க்கு வலிக்குது, அந்த கஷ்டம் என்னன்னு பார்த்தா தெரியும். எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு தான் வந்தார். இப்போல்லாம் கொஞ்சம் சாராயம் டீப்பெல்லாம் அப்போல்லாம் அந்த எல்லாம் செஞ்சாங்க. சாராயம் அப்படிலாம் ஒன்று பண்ணாங்க. போலீஸ்கிட்ட அடி வாங்கினாங்க. அதெல்லாம் ஒரு காலம். எங்கள் அப்பா அடி வாங்கினதெல்லாம், எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அதெல்லாம் ஒரு காலம். அதெல்லாம் ஒரு காலத்தில் அடி வாங்கினாங்க. அப்போ அப்படி கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். இவனெல்லாம் வந்து சொல்லுவானுங்க, சும்மா வாய்க்கு வந்தது எட்டு வடையை சுட்டுட்டு இருக்கிறானுங்க. புழுகிறதுக்கு ஒரு புழுகு புழுகுன்னு புழுகிட்டு இருக்கானுங்க, புழுகு மாதிரி. இவனுங்களுக்கு என்ன கஷ்டத்தை பற்றி தெரியாதவங்களாம் வாய் பேசிட்டு இருப்பானுங்க. கஷ்டத்தை பற்றி தெரிஞ்சவங்க நான். கஷ்டம் எப்படி உங்களுக்கு தெரியும் மக்களே. ஆனால் இவனுங்களுக்குலாம் என்ன இல்லை. அதான் அந்த மாதிரி ஒரு கூட்டம்லாம் அலைஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம கம்முன்னு போயிட்டு இருக்கிறோம். கம்முன்னு போகிறோம்னு நோண்டி விட்டா அப்புறம் நம்ம பெற்றவர்கிட்ட நம்ம பெற்றவரை பற்றி தப்பாக பேசுனா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். கை வச்சு கம்முன்னு போனியா, உன் வேலை என்ன அதை பார்க்குறியா, அதோட இருக்கணும். சும்மா வந்து தேவையில்லாமல் இழுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. இதுதான் மக்கள் உண்மை. இந்த மாதிரி ஒரு நம்ம எங்கள் ஊருக்குள்ளேயே ஒரு சில ஒரு கூட்டங்கள்லாம் இருக்குது. அதுங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு தான் இருக்குது. நம்மளை பார்த்தா மட்டும் அப்படியே எந்திரிச்சிக்கிறது எதுக்கு? அப்புறம் அப்படி என்ன பேசுவாங்க, அப்புறம் உங்கள் அப்பா எல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரா, உங்கள் அப்பா அப்படி நக்கலாக கேட்பாங்க. எங்கள் அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்கிறது சரி, அதை எதுக்கு நீ கேட்குற, நீ ஏன் கேட்குற, உங்ககிட்ட நான் சொல்லணும்னு என்ன அவசியம்? எங்கள் அப்பா அது எங்களோட பாடு, அவர் முதல் போட்டு அவர் செய்கிறாரு, அது எங்கள் அப்பாவோட பாடு, எங்களோட பாடு அப்படின்னு. உனக்கு என்ன, உனக்கு என்னன்னு கேட்டேன். ஓ வந்தியா, போயிரு கம்முன்னு, பல்ல கழட்டி விடுவேன் அப்படின்னு. இதான் மகளே, இப்படிலாம் ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நான் பயந்த ஆள் இல்லை அப்படின்னு. வேறு இந்த பூச்சாண்டி வேலை, இந்த கொசு உரிக்கிற வேலை, இதெல்லாம் வெங்க வச்சுக்க. இது கருப்பு சிங்கம், அசரவே அசராது, நின்ன இடத்துலயே அடிக்கும், பார்த்து விளையாடு அப்படின்னு. மற்றவங்ககிட்ட விளையாடுற மாதிரி என்கிட்ட விளையாடலான்னு பார்க்குறீங்களா? கரெக்டாக பேசு, நியாயமாக பேசு அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி தான் ஒருலாம் வந்துக்கிட்டே இருப்பானுங்க, வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பானுங்க. எவனா வந்துட்டான், நின்று பேசுவேன், டீல் பண்ணுவேன். நான் எவ்வளோ டீல் பண்ணுவேனோ அவ்வளோ டீல் பண்ணுவேன். அப்படியே கேட்பானுங்க. இவனுங்களே சரியா இருக்க மாட்டானுங்க. நம்ம பெத்தவர் கொஞ்சம் இதாக பேசினானுங்க நம்மளுக்கு பிடிக்காது. பிடிச்சி சப்புன்னு அப்பி விடுவேன், சப்புன்னு அப்பி விடுவேன் அவனுங்களை. கோவம் வந்துச்சுன்னா அடிச்சு விடுவேன். அன்புன்னா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா. வந்து எனக்கு முடியாதாச்சும் பேசணும்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்பேன். என்ன சும்மா தான். என்ன சும்மா? என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு. என்ன பேசிட்டு என்ன பேசுன? என்ன எங்கள் அப்பாட்ட அப்படி பேசிட்டு இருக்கிற? என்ன கேட்கறத இருந்துச்சா? இப்படி தான் பேசுவேன். எங்கள் அப்பா அந்தாண்ட டீ குடிக்க போயிடுவார். நான் என்ன சொல்லுவேன், என்ன உங்கள் அப்பாட்ட என்ன கேட்டீங்க? நான் நல்லா சம்பாதிக்கிறேன் ஓ அப்படின்னு கேட்குறேன். எங்கள் அப்பாவை அப்படின்னேன். ஆமாம், டீச்சர்னா மோவர பேருந்து பேர் ஒட்ட பஸ் அப்படி இப்படி திட்டி விட்டுருவேன். வாங்க மாட்டேன். நீங்களே எப்படி எங்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, சரியா? உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத. எது பேசணும் எது பேசக்கூடாதுன்னு வரமுறை இருக்கு. நீ பேசுறதுக்கெல்லாம் ஏதாச்சும் அர்த்தம் இருக்குதா? உன்னோட அர்த்தம் தான் அந்த ஊருக்கே தெரியும். நீ வந்து புழுகுற. எங்கள் அப்பா நியாயமாக இருப்ப, நீ என்ன நியாயமாக இருந்த சொல்லு? எங்கள் அப்பாச்சும் நியாயமாக இருப்ப, நீ என்ன நியாயமாக இருந்த அப்படின்னா. என்ன எப்படி பேசுகிற? கரெக்டாக பேசுங்க. மரியாதை மரியாதை பேசு, அன்புனா அன்பாக இருக்கும். தப்பாக பேசணும், கரெக்டாக பேசணும். இன்னொரு நாளைக்கு இப்படி பேசியிருந்தேன், இப்படி தான் ஒருத்தனெல்லாம் பேசி ரெண்டு திட்டி விட்டேன். இந்த மாதிரி நம்ம முன்னாடியே பேசுவானுங்க, அவர் முன்னாடி பேச முடியாதுல்ல அப்பா. போன வாட்டி பேசுவேன். இல்லைன்னா அங்கே டீ குடிக்க போனால் அந்த உங்களுக்கு சைடில் திட்டி விட்டுருவோம். இன்னும் போது அடிச்சு மோர் பேத்து போடுவோம் அப்படின்னு இப்படிதான் பேசணும். நம்ம பெத்தவரை தப்பாக பேசுனாங்கன்னா அவனுக்கு என்ன ஏதுன்னு நம்ம டீட்டெயில் புரியும். அதுதான் பெத்தவரை தப்பாக பேசுகிறவனால விடவே கூடாது. நம்ம முன்னாடியே பேசுகிறாங்கன்னா நாம சும்மா இருப்போமா? சிங்கம் மாதிரி சிங்கமாக இருப்பேன். ஆனால் பெத்தவரை தப்பாக பேசினா அவனை தோலை உரிச்சிருவேன். தான் மக்கள் உண்மை. இவனுங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் பேச விடாதீங்க. பேச விட்டீங்க பேச விட அவனுக்கு பேசுறதுக்கு பேசவே விடக்கூடாது. அவனை நாம தான் பேசணும். இந்த மாதிரிலாம் ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது மக்களே. என்ன பண்ணுறது, பார்த்தலாம் விடுங்க. நான் எதையும் கடந்தவன். ஆனால் நம்ம தந்தையை பற்றி தப்பாக பேசுகிறவங்களும் விடவே மாட்டேன். பாசம்னா பாசமாக இருப்பேன், அன்புனா அன்பாக இருப்பேன். தப்பாக பேசணும் தோலை உரிச்சிருவேன். அதுதான் மக்களே, அதுதான் என்னோட இது. இதுதான் நான். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிதான் இருப்பேன். நான் நானாக தான் இருப்பேன். நான் யாருக்காவது மாற மாட்டேன். சேலத்துக்காரனுக்கு அன்போட இருக்க தெரியும், பாசத்தோட இருக்க தெரியும். சேலத்தில் அன்போட இருக்க தெரியும், பாசத்தோட இருக்க தெரியும்.
பொய்ய நடிக்க தெரியாது. சில பேர் நடித்தவங்களாம் நான் பார்த்தேன் என் காலத்துல. நடித்தவங்கெல்லாம் பல வேஷங்கள் போட்டுட்டு இருக்குதுங்க. கதிர்வேலுக்கு தெரியாது, கிறுக்கன், பைத்தியக்காரன் அப்படியெல்லாம் ஒரு பட்டம் ஒன்று கொடுத்துருக்கு, ரெடி பண்ணிட்டு இருக்குது. பைத்தியக்காரன் முட்டாள் இல்ல, முட்டாளே முதல் அறிவாளியாக இருக்கும். அவனுங்க வாய்களை விட்டுட்டு போனுங்க. முட்டாளு, பைத்தியக்காரன், கிறுக்கன்னு பட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு தான் இருக்கிறேன், பார்க்காம இல்லை. நாம் களத்தில் இறங்குனா அவங்க ஆட்டம் முடிஞ்சு போயிடும். இதுதான் மக்கள் உண்மை. சரி பாருங்க, நல்லதே செய்வோம், நல்லது. உங்கள் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. செம்பிளி பேர், செம்பிளி பேரனுக்கு அன்போடு இருக்க தெரியும், பாசத்தோடு இருக்க தெரியும். செம்பிளி சொல்லி வளர்ந்தவன், அந்த கம்பீரம் அப்படியே இருக்க முடியாது. என்னோட தைரியம்தான், என்னோட தைரியம் அது என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னோட தைரியமும் சரி, என்னோட பலமும் சரி, யாருக்காகவும் என்ன நான் மாற்றிக்க மாட்டேன். நான் நானாக இருப்பேன், யாருக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன். ஆனால் சொன்னவங்களாம் எனக்கு தெரியும், மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன்னு. நான் மாறல, நான் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பேன். கதிர்வேல்னா கதிரா இருப்பேன், செம்பிளி பேரனா செம்பிளி பேரனா இருப்பேன். இதுதான் என்னோட. சரி பாருங்க மக்கள்.